கையில் 1 லட்ச ரூபாய் இருந்தால் நீங்கள் தாராளமாக கிளம்பி வந்துடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 20 பேருக்கு மட்டும்தான் இங்கே உங்களுக்கு பிளாட்டே வந்து கிடைக்க போகுது. மினிமம் 1.5 சென்ட்லேருந்து இங்கே பிளாட் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரோன் ஃபுட்டேஜ்லேயே பார்ப்பீங்க சுற்றி எவ்வளோ வீடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து ரீச் ஆகிற மாதிரி ஒரு நல்ல சூப்பரான ப்ராஜெக்டாக இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கால் கம்பெனி வந்து இருக்குங்க. என்னென்ன ஸ்கூல் இருக்குங்க மேடம்?
சார் உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனியர் ஸ்கூல் இருக்குங்க, Pioneer arts and college, United public school, United engineering college, அதுக்கப்புறம் தம்பு ஸ்கூலு, கேஆர்என் ஸ்கூல், இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸஸ் இருக்குது சார்.
ம். okay. ம் ம். okay ஓகே
மெயினாக ராமகிருஷ்ணா வித்யா.
ஓகே. என்னென்ன அம்யூனிட்டிஸ் இங்கே இருக்குங்க மேடம்?
சார் இங்கே நம்ம பேசிக்காக சுற்றியும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம், Drainage facilities, individual pipe lines கொண்டு வந்திருக்கோம்.
okay.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய லே அவுட்ஸில் நம்ம வீடுக்கு ஆக ஆக தான் இபி லைன் கொண்டு வருவோம்.
ஓகேங்க மேடம்.
பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இபி லைன் கொண்டு வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸாகவே போட்டு வச்சிருக்கோம்.
ஆமாங்க மேடம். ம் ம். ஃபுல்லாகவே இருக்குது.
டேக்ஸ் போட்டோம்னா நல்ல தண்ணியே உங்களுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம்.
நல்ல தண்ணி, பஞ்சாயத்து தண்ணியே வந்து உள்ளே கொண்டு வந்துடலாம்.
ஆமாம் ஆமாங்க.
ஏன்னா வந்து ஊருக்குள்ளே இருக்குது.
ம்
அதனால தான் பார்த்தீங்கன்னா பைப்போட ப்ரொவிஷன்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோனெல்லாம் போட்டுக்கலாமாங்க மேடம்?
கண்டிப்பாக சார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 80 to 85% bank loan லேண்டுக்காகட்டும் சரி வீட்டுக்காகவும் சரி.
ஓகே. வீடுன்றப்போ இப்போ 1 BH 2 BHன்னு என்ன பட்ஜெட்டில் கட்டி கொடுக்குறீங்க?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிஹெச்கே ஒரு 35 லேக்ஸுக்கும் 2 BHK ஒரு 45 லேக்ஸ்க்கும் நம்மளால நல்லா குவாலிட்டியாக பண்ணி தர முடியும்.
ஓகே ஓகே. நம்ம கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையத்திலே பார்த்தீங்கன்னா வந்து ஊருக்குள்ளேயே இன்னைக்கு வந்து சூப்பரான ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. கையில் 1 லட்ச ரூபாய் இருந்தால் நீங்கள் தாராளமாக கிளம்பி வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 20 பேருக்கு மட்டும்தான் இங்கே உங்களுக்கு பிளாட்டே வந்து கிடைக்க போகுது. மினிமம் 1.5 சென்ட்லேருந்து இங்கே பிளாட் அவைலபிளாக இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடுங்கள் இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சைட்டு பார்க்குறீங்க அப்படின்னா அவுட்டரில் பார்ப்பீங்க, இல்லைன்னா பக்கத்தில் சின்ன சின்ன வீடுகள் இருக்கிறத தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இங்கே ஊருக்குள்ளேயே பின்னாடி பங்களா இருக்கிறதெல்லாம் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள். ஸோ நம்ம கூட மேடம் இருக்காங்க. ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், நல்லா இருக்கேன்
ஓகே. ஸோ சைட்டு பேர் சொல்லிடுங்க மேடம்.
சார். நம்ம சைட் நேம் பார்த்தீங்கன்னா எஸ்பி அவென்யூங்க.
ஓகே. நம்ம ப்ரொமோட்டர் பேருங்க மேடம்?
நாங்கள் Dream City developers and promoters.
Okay. Already நிறைய ப்ராஜெக்ட்டு நம்மளே எடுத்துருக்கோங்க சைட்டுக்கு.
ஆமாம், உங்கள் சேனல்லே நிறைய போட்டிருக்கோம். இதுவும் ஒன் ஆஃப் the project.
ஆமாங்க. ஓகேங்க மேடம். இவங்ககிட்ட எல்லா பட்ஜெட்லேயுமே வந்து சைட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆனால் பெரியநாயக்கன்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மெயினான இடத்துல ஊருக்குள்ளேயே வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கால் கம்பெனி வந்து இருக்குங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரும் தெரியாமல் இருக்க மாட்டீங்க. 3 என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கம்பெனிங்க. இன்னும் நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. நம்ம வீடியோக்களை அப்படியே பார்க்கலாம். மேடம், இங்கே 20 பிளாட்ஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்கீங்க. ரொம்ப சின்ன சைட்டாக தான் இருக்குது.
ஆமாம் சார், மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரில் தான் நம்ம 20 பிளாட்ஸாக செக்ரிகேட் பண்ணியிருக்கோம். என்னென்னா இந்த மாதிரி ஊருக்கு நடுவில் இடம் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்களா?
ஓகே. கண்டிப்பாங்க மேடம்.
அதனால ஒரு 1 ஏக்கர் கிடைச்சது, அதை நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஸோ நீங்கள் ட்ரோன் ஃபுட்டேஜ்லேயே பார்ப்பீங்க சுற்றி எவ்வளோ வீடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து ரீச் ஆகிற மாதிரி ஒரு நல்ல சூப்பரான ப்ராஜெக்டாக இருக்குங்க. ரெண்டாவது என்ன, நம்ம சைட்லேருந்து எல்லா ரோட்டுக்குமே கனெக்டிவிட்டி ரோடு இருக்குங்களா மேடம்?
ஆமாங்க சார்.
ஸோ இந்த சைடு நீங்கள் பேக் சைடு என்ன ஊர் வருதுங்க மேடம்?
சார் பேக் சைடு பார்த்தீங்கன்னா கவுண்டன்பாளையம். மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கிருந்து மேட்டுப்பாளையம் ரோட்டுக்கு ஆக்சிஸ் பார்த்தீங்கன்னா த்ரூ பிரிக்கால் வழியாகவும் போய்க்கலாம், இங்கே பெரியநாயக்கன்பாளையத்துக்கும் போய்க்கலாம்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்ணாங்கோயில்னு சொல்லுவாங்க, Samisettipalayam போய்க்கலாம்.
Okay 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 ஓகேங்க மேடம்.
இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸு, ஸ்கூல்ஸ், காலேஜ் வந்து நம்ம சைட்டை சரௌண்டடாக இருக்குது சார்.
ஓகே.
உங்களுக்கு மெயினாக எல்எம்டபிள்யூ, பிரிக்கால், சால்சர் போன்ற கம்பெனி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்மளுக்கு ஒரு 5 மினிட்ஸ் டிரைவ்லேயே ரீச் ஆயிடலாம்.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஸ்கூலும் பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஸ்கூல்ஸு, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நியர்பையாக தான் இருக்குது சார்.
ம். ஓகே. ஸ்கூல் என்னென்ன ஸ்கூல் இருக்குங்க மேடம்?
உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனியர் ஸ்கூல் இருக்குங்க, Pioneer arts and college, United public school, United engineering college, அதுக்கப்புறம் தம்பு ஸ்கூலு, கேஆர்என் ஸ்கூல், இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸஸ் இருக்குது சார்.
ம். okay. ம். ம். okay. ஓகே.
மெயினாக ராமகிருஷ்ணா வித்யாலயா, அது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே. ஓகே. ம்.
எல்லாமே ரொம்ப நியரஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸும் அவைலபிள் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸும் வந்து நியர்பை இருக்குது.
மெட்ரிக்கும் இருக்குது.
பெரியநாயக்கன்பாளையத்தில் ஆல்ரெடி நாங்கள் நிறைய ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்கோம். பட் ஊருக்குள்ளே ரொம்ப நியர்பையில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ தீபாவளி முன்னிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு கனவு பிளாட் வந்து வாங்கலாம், நம்மளுக்காக ஒரு இடம் வந்து வேணும், ஒரு வீடு வந்து சொந்த வீட்டுக்கு மாறணும்னு சொல்லி இருப்பீங்க. உங்களுக்காக ஒரு இனிப்பான செய்தியோட பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஆனால் என்ன ஒரு வருத்தமான செய்தினா 20 பேருக்கு மட்டும்தான் கிடைக்கும். முந்திக்கங்க நீங்கள் சீக்கிரமா, சரிங்களா? ஏன்னா வந்து நிறைய இடத்துல வந்து 100 பிளாட்டு, 150 பிளாட்டு, 500 பிளாட்டு கூட வந்து நம்ம வீடியோ போட்டிருப்போம். பட் ஆனால் வந்து இது ஊருக்குள்ளே இருக்கனால இவங்கனாலே வந்து சின்ன ப்ராஜெக்டாக தான் கொண்டு வர முடிஞ்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே வீடு எல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து தண்ணியே வந்து வந்துடும். அதே மாதிரி போர் போட்டால் எவ்வளோ அடியில் தண்ணி கிடைக்குங்க மேடம்?
ஒரு 120 ஃபீட்லேயே கிடச்சிரும் சார்.
120 ஃபீட்லேயே கிடச்சிரும். என்னென்ன அம்யூனிட்டிஸ் இங்கே இருக்குங்க மேடம்?
சார் இங்கே நம்ம பேசிக்காக சுற்றியும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம்.
Okay.
Drainage facilities, individual pipe lines கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய லேஅவுட்ஸில் நம்ம வீடுக்கு ஆக ஆக தான் இபி லைன் கொண்டு வரும்.
ஓகேங்க மேடம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இபி லைன் கொண்டு வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸாகவே போட்டு வச்சுருக்கோம்.
ம். ம். ஃபுல்லாகவே இருக்குது. ஓகே. ஓகே. ஸோ இபி வந்து உங்களுக்கு மெயினான விஷயங்க. ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட் இங்கே வந்து நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படின்றப்போ கரண்ட் இல்லாமல் எதுவுமே நம்ம வந்து பண்ண முடியாது. கரண்ட் வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. எல்லாபடியும் நம்ம சொல்கிறது என்னன்னா குழந்தைங்களுக்காக தான் ஒரு இடம் வந்து வாங்குவோம், ஃப்யூச்சர் பார்த்துட்டு அவங்களுடைய லைஃப் பார்த்து தான் வந்து வாங்குவோம். அப்படின்றப்ப நியர்பை பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து ஸ்கூல் காலேஜஸ்லேருந்து எல்லாமே பக்கத்தில் இருக்குங்க. சரிங்களா? சுற்றி குறைஞ்சது எனக்கு தெரிஞ்ச ஒரு 5000 வீடுகள் வந்து இருப்பாங்க இந்த இடத்துல. சுற்றியும் வந்து நம்ம ட்ரோனில் காமிக்கிற பாருங்க, அவ்வளோ வீடுகள் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஊட்டி போகிறதாகட்டும் மேட்டுப்பாளையத்துக்கு ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ரீச் ஆகலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு உங்களுக்கு காந்திபுரம் போகணும் அப்படின்னாலும் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸில் வந்து ரீச் ஆகக்கூடிய ஒரு மெயினான இடத்துல வந்து நம்ம பெரியநாயக்கன்பாளையம் இருக்குது. பெரியநாயக்கன்பாளையத்தில் வந்து உங்களுக்கு எல்லா பீப்புள்ஸும் இருப்பாங்க. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் சொல்லி எல்லா பீப்புளும் இருப்பாங்க. ஏன்னா மசூதி இருக்குது, கோயில் இருக்குது, அவங்களுக்கு சர்ச் இருக்குது, எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல பிளேஸாக வந்து இருக்குங்க. ஸோ இங்கே லோனெல்லாம் போட்டுக்கலாமாங்க மேடம்?
கண்டிப்பாக சார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 80 to 85% bank loan லேண்டுக்காகட்டும் சரி வீட்டுக்காகவும் சரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஓகே. வீடும் கட்டி கொடுக்குறீங்களா?
ஆமாம், வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோங்க
ஓகே. வீடுன்றப்போ இப்போ 1 BH 2 BHனா என்ன பட்ஜெட்டில் கட்டி கொடுக்குறீங்க?
சார். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆக்சுவலாக இதை பிரித்தது எல்லாமே 3 சென்ட் 3.5 சென்ட்டாக தான் பிரிச்சிருந்தோம்.
ஓகே.
பட் நிறைய பேர்த்துக்கு அது கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக வர்றதுங்கிறனால இப்போ தீபாவளியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 சென்ட்லேருந்தே இந்த சைட்டில் பிரித்து கொடுக்கலான்னு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே. ம். ம். ஓகேங்க மேடம்.
நீங்கள் அந்த மாதிரி லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எடுக்கிறப்போ நம்மளால சிங்கிள் பிஹெச்கே ஒரு 35 லேக்ஸுக்கும் 2 BHK ஒரு 45 லேக்ஸ்க்கும் நம்மளால நல்லா குவாலிட்டியாக பண்ணி தர முடியுங்க.
ம். ஓகே. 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 35லேயே வந்து 1 BH கட்டி கொடுக்க முடியும்.
ஆமாம், சார் இந்த ஏரியால 35ல 1 BHKங்கிறது not possible. உங்களுக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, பட் எங்கேயோ அவுட்டர்ல தான் இருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக
இந்த அளவுக்கு ஒரு பிரைம் லொகேஷன்ல வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஸோ இப்போ திசையில் எப்படி பார்த்துருக்குங்க மேடம் பிளாட்ஸ் எல்லாம்?
சார் நம்மளுக்கு கிழக்கு மேற்கு ரெண்டே கான்செப்ட் தான்.
ரெண்டே கான்செப்ட் தான். ஏன்னா வந்து அதிகமாக போகக்கூடிய வந்து கிழக்கு மேற்கு இந்த மாதிரி வந்து சைட்ஸ் வந்து நிறையா போகும். அதில் வந்து உங்களுக்கு வந்து பிரிச்சிருக்காங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே ஃபேஸஸ் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றது இல்லை சார்.
ஓகே.
இப்போ மேற்கு பார்த்து சைட்டை எடுத்துக்கிட்டாலும் நம்ம வீடு கட்டுறப்ப வடக்கு பார்த்து உங்களுக்கு நல்ல எலிவேஷனோட நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க.
ம் ம் வடக்கு பார்த்து கட்டிக்கலாம். கண்டிப்பாங்க மேடம். இப்போது கார்னர் பிளாட்ன்றப்போ மினிமமாக ஒரு 4-5 பிளாட்ஸ் தான் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அவைலபிள் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் சார், கார்னர் ஃபிளாட்ஸுக்கு வந்து இப்போ புக்கிங் ரொம்ப பக்கத்துல இருந்துட்டு இருக்கு.
ஓகேங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்த்த உடனே வந்துருங்க.
அதனால
உங்களுக்கு கார்னர் பிளாட்டுன்றப்போ என்னன்னா 2 என்ட்ரன்ஸ் வச்சுக்கலாம். 2 சைடு இப்போ அந்த சைடு கார்னர் பாட்டிக்கலாம், இங்கிட்டு வாசல் வச்சுக்கலாம்.
ஏன்னா இங்க பெருசா கார்னர் ஃபிளாட் இல்லை சார், மொத்தமாவே ஒரு 4 ஃபிளாட் தான்.
ஆமாங்க.
ஸோ அதுக்கும் வந்து இப்போ ரொம்ப இதா இருக்கு.
அதான் 4-5 பிளாட்ஸ் தான் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப சின்ன பிளாட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது இந்த ரோடோட அளவு எவ்வளோ வருதுங்க மேடம்?
33 ஃபீட்டுங்க சார்.
33 ஃபீட்டு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு கார் போயிட்டு ஒரு கார் வந்து வரக்கூடிய தாராளமாக அளவு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
மெயினாக என்னென்னா இது சிட்டிக்குள்ளே இருக்குது, ஆனால் பக்கத்தில் வந்து உங்களுக்கு தென்னந்தோப்பும் வந்து இருக்குது. அப்படின்றப்ப என்னென்னா ஒரு நியர்பை அந்த வில்லேஜில் இருக்க ஃபீலும் கிடைக்கும், சிட்டியில் இருக்க ஃபீலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அட்மாஸ்பியர் மெயினா நல்லா இருக்கும் சார் உங்களுக்கு.
ஸோ இந்த சைடெல்லாம் உங்களுக்கு கிளைமேட்டும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து கரெக்டாக உச்சி வெயிலில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
<laughs>
அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கமும் எதுவும் இல்லை. இப்போ சென்னையில் இருந்தாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே ஷிஃப்ட் ஆகிறாங்க. காரணம் என்னென்னா இங்கே இருக்க கிளைமேட்டுக்காகவே பார்த்தீங்கன்னா வந்து வருவாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வரலாம். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்றைக்கி தான் வந்து நம்ம ஸ்டாலின் சார் பார்த்தீங்கன்னா வந்து பாலம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே வந்து லார்ஜஸ்ட்டு பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 10.5 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய டெவலப்மெண்ட் வந்து இங்கே வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஹெவி டிராஃபிக் ஆகுது. பீப்புள் பார்த்தீங்கன்னா அந்த அதிகமாக இங்கே குடி வர்றாங்க. வெஹிக்கிள்ஸ் ஆகட்டும்னா அதிகமாகிட்டே இருக்குது. புது புது IT company ஆகட்டும், நிறையா இப்போ மெட்ரோலாம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ராஜெக்ட் அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர்ல வந்துட்டே தாங்க இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் ஒரு சூப்பரான பிளேஸ்னு சொல்லுவேன். நீங்கள் ஆல்ரெடி சொந்த வீட்டில் இருக்கீங்க, இல்லை நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நான் வாங்குறேன் அப்படின்னா சூப்பர் பிளேஸ்ன்னு சொல்லுவேன். இப்போ நீங்கள் காந்திபுரத்துலேருந்து சரவணம்பட்டி போகிற டிஸ்டன்ஸ் தான் காந்திபுரத்துலேருந்து நீங்கள் பெரியநாயக்கன்பாளையம் வர டிஸ்டன்ஸும் வந்து இருக்குங்க. ஸோ அந்த சைடு கூட கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். பட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து பிரிட்ஜ் போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. ஈஸியாக வந்து நீங்கள் வந்து வந்துடலாம். ஸோ இங்கேருந்து நீங்கள் ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சரவணம்பட்டிக்கும் உங்களால் போக முடியும். சரிங்களா? ஏன்னா வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ண முடியும். லோன் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாமாங்க மேடம்?
போட்டுக்கலாம் சார்.
ஓகே. ஸோ இப்போது மினிமம் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு 5 lakhs இருக்குது அப்படின்னாலும் உங்களை அப்ரோச் பண்ணலாங்களா?
கண்டிப்பா பண்ணலாம்
தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ லோனும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ பைப்பெல்லாம் இங்கே கொடுத்துருக்கீங்க, பட் இங்கே டேங்க் இல்லைங்க மேடம். தண்ணி எப்படிங்க மேடம்?
சார். என்னன்னா உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும், பக்கத்துல எல்லாமே வீடுக தான்.
ஓகே.
ஸோ வந்து உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன்னாலே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடிச்சோன்னா டேக்ஸ் போட்டோம்னா நல்ல தண்ணியே உங்களுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம்.
ஆமாங்க. ம். நல்ல தண்ணி, பஞ்சாயத்து தண்ணியே வந்து உள்ளே கொண்டு வந்துடலாம்.
ஆமாம் ஆமாங்க.
ஏன்னா வந்து ஊருக்குள்ளே இருக்குது.
ம்
அதனால தான் பார்த்தீங்கன்னா பைப்போட ப்ரொவிஷன்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ட்ரீயும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சைட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ரோட்
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மெயினான இடத்துல பெரியநாயக்கன்பாளையத்தில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்கு ஊருக்குள்ளேயே வந்து கொண்டு வந்திருக்கோம். நான் சொல்கிறத உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இந்த சைட்டுக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் நடந்து வந்தீங்கனாலே இந்த சைட்டுக்கு வந்து வந்துடலாம். வெஹிக்கிள் வச்சிருக்கீங்க அப்படின்னா 5 மினிட்ஸில் வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் ரீச் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான இடத்துல தான் வந்து இவங்க ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. 20 பேருக்கு மட்டும்தான் இங்கே ப்ராஜெக்ட்டில் வந்து இடம் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம் வந்து டிஸ்பிளே இருக்கிற நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. இது இல்லாமல் இவங்ககிட்ட நிறைய ப்ராஜெக்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பெரியநாயக்கன்பாளையம் நீரில் ஆகட்டும், இல்லை வந்து நீங்கள் கேட்கக்கூடிய பிளேஸ்லையும் இவங்ககிட்ட ப்ராஜெக்ட் இருக்குது. கீழே இருக்க டிஸ்பிளேல இருக்க நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு சீக்கிரமாக வந்து வந்துருங்க. ஸோ என்னோட மீட் பண்ணது Tamil Vlogger. By.